உங்கள் Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து மகிழுங்கள்.
என்ன பொண்ணுத்தாயி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஏதோ இருக்க செல்வி.
ஏன் என்னாச்சு? ஏன் இப்படி சொல்ற பொண்ணுத்தாயி?
ஆமா, என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து.
என்ன பொண்ணுத்தாயி, இந்த வாரமா தான் அமைஞ்சிச்சா?
என்னத்த சொல்ல செல்வி, எனக்கு ஏற்ற மரும வேலை நானும் தேடிட்டே இருக்கேன். அவளும் எங்கே இருக்காளோ. நானும் ரெண்டு மகனை பெற்று வச்சிருக்கேன். ஒன்றுக்கே நான் படும் பாடு இருக்கே. <laughs> என் நிலைமையை நான் யார்கிட்ட சொல்லி அழுவேன்.
என்ன சொல்ற பொண்ணுத்தாயி, அப்ப இந்த சம்பந்தமும் போச்சா?
ஆமா, ஆனா பாரு, கூடிய சீக்கிரமே நான் ஒரு நல்ல மருமவளை தேடுவேன் பாரு. அது மட்டும் நடக்கலைன்னா நான் என் பேரை மாத்திக்கிறேன்.
ஆமா, நீ இப்படி இருந்தா உனக்கு எந்த மருமகளும் அமையாது, சொல்லிட்டேன் பாத்துக்கோ.
ஆமா, ஏன் இப்படி பேசுற செல்வி? போய் வாயை கழுவு.
எப்பா ரெண்டு பேரும் காய் வாங்க வந்தீங்களா இல்லைன்னா வீட்டு கதையை பேசுறதுக்கு வந்திருக்கீங்களா? வழிய விடுங்க, எனக்கும் கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்கல்ல.
ஆமா ஆமா செல்லதுரை, எனக்கு ஒரு 4 காய்கறிகளை போட்டு வை, நானும் எடுத்துட்டு போறேன். வழியை விடு செல்வி, நான் போகணும்.
போ போ, நல்லா வேணும் உனக்கு. நான் என்னத்த சொல்ல.
என்ன தங்கச்சி இவ்வளோ அம்மா கோவமா இருந்து நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ சவுண்டா பாத்திரத்தை போட்டு உடச்சிக்கிட்டு அடுப்பை போட்டு கிண்டிட்டு கிடக்குது.
அதானே எனக்கும் தெரியல, என்ன ஆச்சுன்னே தெரியல. கடைக்கு போயிட்டு வந்துச்சு. அதானே என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. சந்தைக்கு போயிட்டு வந்துச்சு, என்ன ஆச்சு இவ்வளோ கோவம்?
ஏம்மா ஏம்மா சத்திங்க வாங்க, உன்கிட்ட பேசணும். என்னத்த அங்க பாத்திரத்தை போட்டு உடச்சிட்டு கிடக்குற?
என்ன செய்ய, என் தலை எழுத்து. நானும் உனக்கு மாலை கூடும்னு பார்த்தா ஒன்றும் அமைய மாட்டேங்குது. நானே பாத்திரம் கழுவி, நானே காய நறுக்கி, நானே சமைச்சு, நானே சாகணும். என்ன செய்ய, ஊரெல்லாம் கை கூட்டி சிரிப்பா போச்சு என் பொழப்பு.
ஏமா நீ நினைச்சா மனசு வச்சா எனக்கு மாலை கூடிருமா, கவலைப்படாதம்மா.
அப்ப நான் தான் உனக்கு பொண்ணை பார்க்காம பார்த்தும் கெடுத்து விட்டுட்டு இருக்கேனா? அப்படித்தானே நீ சொல்றத? சொல்லல, அப்படித்தானே நீ சொல்லுத?
அப்படி இல்லம்மா, நீ மருமவளை எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்து போடு. அப்புறம் அவ சரியில்லைன்னா நீ உனக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கோ. நீ நினைக்கிற மாதிரி பொண்ணை தேடிக்கிட்டு இருந்தேன்னா இந்த லோகத்திலேயே எங்கேயுமே பிறக்கல, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
ஆமாம்மா, எனக்கே நீ பண்றது கோவமா வருதுன்னா பாத்துக்கோயேன். நானும் உன்னை ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். நீ பண்றது ரொம்ப கொஞ்சம் ஓவராதாமா போயிட்டு இருக்க. அண்ணி எப்படி இருந்தா என்னம்மா உனக்கு? நீ பாக்குற மாதிரி என்னையும் என் மாப்பிள்ளை வீட்டில் பார்த்தா உனக்கு எப்படிமா இருக்கும்? அப்ப நீ என்ன செய்வ சொல்லு நீ. இது ரொம்ப தப்புமா. ஒழுங்கா அடுத்த முகூர்த்தத்திலேயே அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கெட்டி வைக்கிற வேலையை பாரு, சொல்லிட்டேன். ஆமா, எனக்கும் அண்ணியை பார்க்கணும், அண்ணி கையால் உட்காந்து சாப்பிடணும், அவங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் ஆசை இருக்காதா என்ன? போ குடு, காயை நான் நறுக்கி கொடுக்குறேன். அப்படி என்னத்தெல்லாம் நான் சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் என் மேலே ஏறி ஏறி ஏறுவீங்க.
நாங்க அப்படி ஒன்றும் தப்பா சொல்லலமா. உனக்கு எப்படி இருந்தாலும் மருமவளை நல்ல பொண்ணா பார்த்து எடுத்து போடுன்னு தான் சொல்றேன்.
சரி வாங்கல, பாப்போம் நல்லா இடமா எடுத்து. நான் காய் வெட்டலாம் தேவையில்லை, நீனு நான் சமைக்கவே சமைச்சிட்டேன். வா, நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு தூங்குவோம். இப்போதான் காலைல வெள்ளனமா எழுந்திக்க முடியும். என்ன நண்பர்களே, உங்கள் வீட்லேயும் இந்த கூத்து நடக்குதா? அப்போனா ஒரு லைக்கை தட்டி விட்டு பாருங்க.
எங்க வீடியோவை என்ஜாய் பண்றீங்களா? அப்பனா ஒரு கமெண்ட்டை போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்து எங்கள் வீட்டில் நடக்கிற ஒன்னொன்னையும் அடுத்த வீடியோலேருந்து என்ஜாய் பண்ணி ஜாலியாக பாருங்கள்.
கண்டிப்பாக நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். உங்கள் Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீர்கள். கண்டிப்பாக பெல் ஐக்கானையும் தொட்டுருங்க. நன்றி நண்பர்களே.